ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel. இது கோனிக்ஸேவோட பார்ட் ஃபோர் வீடியோ.
நீங்கள் part one, part two, part three அதெல்லாம் பார்க்கலன்னா அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு என்னோட சேர்ந்து நீங்கள் jennerbahn அப்படின்ற இடத்த தான் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம். jennerbahn, என்னர்பான்னா நம்ம ஊர்ல கேபிள் கார் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் இங்க jennerbahn அப்படின்னு சொல்றாங்க. இந்த jennerbahn வந்து அதான் இந்த கேபிள் கார் வந்து நான் நம்ம ஊர்ல கூட போயிருக்கேன். ஆனா அது ஃப்ளாட்டா இருக்கிற இடத்துல தான் போயிருக்கேன். இங்கிருந்து ரொம்ப ஹைட்டா மலை மேலே கூட்டிட்டு போற மாதிரிலாம் நான் போனதில்லை. ஆனா இங்க கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர், ஆயிரத்தி எட்நூறு மீட்டர் ஹைட்டுக்கு இந்த jennerbahn நம்மள கூட்டிட்டு போக போகுது. எனக்கும் பசங்களுக்கும் பயங்கர த்ரில்லிங்கா இருக்கு. நாங்க வந்து டைரக்டா லாஸ்ட் ஸ்டேஷன் தான் எடுத்திருக்கோம். நாங்க வந்து மிடில் ஸ்டேஷன் போகலான்னு ஒரு ஐடியா இருக்கு. பட் ஆனால் எவ்வளோ டைம் இருக்கும்னு தெரியல. ஸோ இப்போதைக்கு நாங்கள் லாஸ்ட் ஸ்டேஷன் போகிறோம், அதுதான் எங்களோட ஐடியா. இந்த jennerbahn ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல முடிச்சிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ரோலிங் சிஸ்டம் மாதிரி தான் இது இருந்தது. ஒரு கார்ல வந்து ரெண்டு பேர் வந்து போகலாம் அந்த மாதிரி இருந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இது மறுபடியும் புதுப்பிச்சு இப்போ ஒரு கார்ல பத்து பேர் உட்கார்ற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளா செஞ்சிருக்காங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முடிச்சிட்டாங்க.
நாங்கெல்லாம் ஏனர்பாட்ல இருக்கோம், கேபிள் கார்ல, Mountain cable car.
Mountain cable car.
நீ சொல்ற, ஐ சொல்ற.
ஹாய் ஹாய், நாங்க மேல போறோம். போய்க்கினே இருக்குது. மெதுவா போகுது.
வாவ், இங்கிருந்து பார்க்கறதுக்கு இந்த நேச்சர் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குல்ல. இயற்கையே ரொம்ப அழகு இல்ல பாருங்களேன், அப்படியே ஒரு வரைபடம் பார்க்குற மாதிரி இருக்கு, வரைஞ்சு வச்ச மாதிரி இருக்குல்ல. இப்ப நம்ம மிட் ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். இங்க டாய்ச்ல வந்து இது மிட்டல் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிட்டல் ஸ்டேஷனுக்கு போற வழியில ஒரு சின்ன லேக் ஒன்று இருக்கு. இந்த லேக் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குல்ல. இந்த லேக்கோட பேர் வந்து ஸ்பைஷர் சே அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பைஷர் அப்படின்னா சேவ் பண்றது, அதாவது வாட்டர் வந்து சேவ் ஆயிருக்க வாட்டர். அதுவே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குல்ல. இப்ப நம்ம மிட்டல் ஸ்டேஷனை ரீச் பண்ணிட்டோம்.
அப்பா இங்க பாருங்களேன்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி மிட்டல் ஸ்டேஷன்ல நாங்க இறங்க போறதில்ல. ஸோ நாங்க லாஸ்ட் ஸ்டேஷனுக்கு தான் போக போறோம். வாவ், நாங்க வந்து ரீச் ஆயிட்டோம். மலை உச்சில இருக்கோம் இப்ப நாங்க. இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்கு. நம்ம என்னவோ ஸ்பேஸ்ல இருந்து இந்த உலகத்தை பாக்குற மாதிரி இருக்குல்ல. அங்க பாருங்களேன், அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி என்ன தெரியுமா? அதுதான் வந்து königsee. நான் பார்ட் ஒன்ல உங்களுக்கு königsee வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதுல எவ்வளோ பெரிய சேவா இருந்தது, அது எவ்வளோ பெரிய லேக்கா இருந்தது.
எனக்கு வந்து மெசேஜ் வந்துக்குது, நீங்கள் ஓஸ்டரைஸ் பண்ணுறீங்க, ஓஸ்டரைஸ் எதுவும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த லேக் தாங்க அது. எவ்வளோ குட்டியா தெரியுது பாருங்களேன் இங்க இருந்து.
இல்லை, இந்த மொபைல் இதில் சொல்லுது. இந்த அந்த பார்டரில் அந்த ரேஞ்சில் இருக்கிறோம் நம்ம, அந்த சிக்னல் ரேஞ்சில்.
அதுவும் இல்லாம இந்த மலைக்கு அந்த பக்கம் தான் ஆஸ்திரியா இருக்கு. அந்த ஆஸ்திரியா இங்க இருக்குன்னுட்டு எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, போன்ல வந்து மெசேஜ் வந்திருக்கு, welcome to Austria அப்படின்ட்டு.
கொனிக்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது.
பாருங்களேன், இந்த பக்கம் germany, அந்த பக்கம் ஆஸ்திரியா. இப்ப இங்க நம்ம நடுப்புற நிக்கிறோம். இங்க பாருங்க, இதுதான் ஃபுல் பீக்குங்க. இது மலை உச்சியில நாங்க இருக்கோம் இப்போ. இந்த இடத்துக்கு வந்து நடந்து தான் நம்ம வரணும். அது ரொம்ப ரிஸ்க்குங்க, பயங்கரமான ரிஸ்க் இது மேலே வர்றது. கரெக்டான ஷூ இருக்கணும், கரெக்டாக நம்மளுக்கு கிரிப்புக்கு எதனா கையில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் எங்ககிட்ட இல்லை. பட் ஆனால் ஷூ எங்ககிட்ட கரெக்டாக இருந்தது. ஆனால் எங்கள் பசங்களை வச்சுட்டு இது வர்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டோம் நாங்கள். இனிமேட்டு இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். பட் ஆனால் இதுவே செம்மையாக இருக்குங்க இந்த இடத்துல. பாருங்க, ஃபுல்லாக பீக்கில் இருக்கோம் நாங்கள் இப்போ.
இவ்வளோ மலை உச்சிலையும் இந்த குயிலுங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா வருதுல்ல. இது குயிலா என்னன்னு தெரியல, இது இந்த கலர்ல இருக்கிறதுனால நான் இதை குயிலுன்னு தான் சொல்றேன்.
ஏ வந்து வாங்கி போய்
அதுவும் இது கத்துறதும் சேம் நம்ம ஊர் குயில் மாதிரி தான் இருக்கு.
இரு ஒரு நிமிஷம், நான் கீழே வர. அபிராமிக்கு இடம் விடு.
இவ்வளோ மலை உச்சி வரைக்கும் இதுங்க பறக்குதுங்க. இங்க நிறைய இருக்கு. இது நாங்க வச்சிட்டு இருந்தோம் சில சாக்லேட்ஸ் அது இதுன்னு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிட்டு இருந்தோம். அதை நாங்க சாப்பிடுற வேலைக்கு அதுவும் வந்து எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு கேக்குது. ஸோ நாங்கள் சாப்பிட்றதுக்கு பதில் அதுக்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். எல்லாமே வந்து எங்கள் கையிலேயே அப்படியே வாங்கிட்டு வாங்கிட்டு போகுது பாருங்களேன்.
அவங்க அம்மா அம்மா கிட்ட வாங்கிடுச்சு பாத்தியா? நல்லா பொறுமையா. Nisha, அவன் அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவான்னு தெரியாது. அவன் ஒரே இடத்துல உட்காந்து கையெல்லாம் அதெல்லாம்
இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய மலை உச்சியில ஒரு ரெஸ்டாரண்ட்டும் ஒரு கடையும் இருக்கு. இந்த கடையில நிறைய கிஃப்ட் ஐட்டம், அப்புறமா இந்த இடத்த பத்தின போட்ட அந்த டிஷர்ட்ங்க, பொம்மைங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விற்கிறாங்க. இந்த மாதிரி கல்லுங்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, இந்த கல்லுங்கள்லாம் எதுக்கு உதவுதுன்னா நம்மளுக்கு தலைவலி வராம உதவுது, அதுக்கப்புறமா நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு உதவுது. அந்த மாதிரி நிறைய இங்க வந்து ஜெர்மன்ல எழுதியிருக்காங்க. அது என்னன்னா நான் உங்களுக்கு சொல்றேன்.
Glückstein.
இந்த பர்பிள் கலர் கல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு தலைவலிக்கு உதவுது அப்படின்னு போட்டு இருக்கு. அப்புறமா இந்த ப்ளூ கலர் கல், ப்ளூவா கிரீனா தெரியல, அந்த கல் வந்து நம்மளுக்கு ஜீரணமாகறதுக்கு உதவுது அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறமா இந்த ஆரஞ்சு கலர் கல் வந்து நம்ம எலும்புகள் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். இந்த கிரே கலர் கல் வந்து நம்மளோட தைராய்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு போட்டிருக்கு. அப்புறம் நம்ம பிளட்டை வந்து கம்மி ப பிளட் ப்ரெஷர் இருக்கு இல்லைங்களா, ஹை பிளட் ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணுது அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் நம்மளுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தரும் அப்படின்ட்டும் போட்டிருக்கு. கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க, அந்த கல் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளுக்கு தரும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் இங்க நிறைய கல் இருக்கு, எல்லாத்தையுமே சொல்ல வேண்டாம். நாங்க வந்து ரெண்டு கல் வாங்கினோம். ஒன்று வந்து தலைவலிக்காக வாங்கினோம், அந்த பர்பிள் கலர் கல் வாங்கினோம். அதுக்கப்புறம் ரோஸ் கலர்ல, அது வந்து பிங்க் கலர்ல ஒரு கல் இருக்கும், அது வாங்கினோம். அது வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக இருக்கு அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ அது வாங்கினோம். அப்புறம் லக்கி ஸ்டோன்ஸ்லாம் கூட இருக்கு இங்க. இங்க பாருங்க, இங்க இந்த மலையில எந்தெந்த உயிரினங்கள்லாம் இருக்கு வாழுது அப்படின்றதெல்லாம் இங்க போட்டு வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு interesting கா இருக்கும் அப்படின்றதுக்காக அதுங்களே பேசுற மாதிரி ஏதோ எழுதி போட்டு வச்சிருக்காங்க.
துள்ளி துள்ளி ஓடுது பார் வெள்ளை முயல் அம்மா, அதை மெல்ல ஓடி பிடித்திடவே மிகவும் ஆசை அம்மா. பஞ்சு போன்ற உடலை தடவி பார்க்க ஆசை அம்மா, நான் கொஞ்சி பேசி கூடி ஆடி குதிக்க வேண்டும் அம்மா. பளிங்கு கண்ணை கூர்ந்து நானும் பார்க்க ஆசை அம்மா, அது ஒளிந்து கொள்ள புதரை நோக்கி ஓட பாக்குதம்மா. புல்லை தினமும் பிடுங்கி பிடுங்கி போடுவேனே அம்மா, அது மெல்ல மெல்ல கடித்து கடித்து உள்ளே தள்ளும் அம்மா.
நாங்கள் சூப்பராக சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் கீழே இறங்கி போயிட்டுருக்கோம்.
ஓ, நம்ம அந்த பக்கமா பார்த்தோம். அதனால இது வரும்போது இங்க கிட்ட பாத்துருக்குறோம்.
நம்ம ஏறி போகும்போது பார்த்தோம் இல்லையா, அந்த ஸ்பைஷர் சே தான் இது, ஸ்பைஷர் லேக் தான் இது. ஸோ இங்கே நாங்கள் கீழே போயிட்டுருக்கோம். இங்கே நாங்கள் மிட்டல் ஸ்டேஷனில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் போகலான்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். நாங்கள் கம்ப்ளீட்டாக கீழே இறங்கி வந்தாச்சு. இந்த நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. ரொம்ப ரொம்ப புது புது அனுபவம் கிடைச்சிது. இந்த மாதிரிலாம் நான் போனதே இல்லை. இந்த மாதிரி கேபிள் காரில் மேலே போய் மலை உச்சியில் போயிட்டு அப்படியே உலகத்துக்கு மேலே இருந்து கீழே பார்க்குற மாதிரி அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் என்னோட சேர்ந்து ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நிஜமாக நம்புகிறேன். ஸோ இந்த டே ரொம்ப சூப்பராக போச்சு இல்லை? என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய், சூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you for watching. Don't forget to subscribe.